கிருஷ்ணா. திருமங்கையாழ்வார் ஆறு மாதம் இந்த இடத்துல தான் காத்துன்றிருந்தார். அவருடைய சந்நிதி இது. இங்கே சுற்றி வர பார்த்தோம்னா அப்படி மலை, கல்குவாரி, இங்கே தான் கோயம்பேடு பைபாஸ். இப்படியே பார்த்தோம்னா இங்கே ஒரு மலை தெரியறதா, அதுதான் திருநீர்மலை திவ்ய தேசம். திருமங்கையாழ்வார் இங்கே வரும் பொழுது மழையினால் ஊரே வெள்ளக்காடாக இருந்தது. அதனால் அந்த மழை தண்ணி வற்றட்டும் அப்படின்னு சொல்லி இந்த திருநீர்மலைக்கு நேர் எதிர்க்க இருக்கக்கூடிய இந்த மலையில் ஆழ்வார் ஆறு மாதம் காத்துன்றிருந்தார். ஆறு மாதம் கழிஞ்சு தண்ணீரெல்லாம் வற்றின பிறகு திருமங்கை ஆழ்வார் திருநீர்மலை போய் மலை மேலே இருக்கக்கூடிய ரங்கநாதர், உலகளந்த பெருமாள், நரசிம்மர் மூணு பேரையும் சேவிச்சுட்டு மலையடிவாரத்தில் இருக்கக்கூடிய நீர்வண்ணர் ராமரையும் சேவிச்சுட்டு நின்றான் இருந்தான் கிடந்தான் நடந்தான் அப்படின்னு சொல்லி நான்கு திருக்கோலங்களில் பெருமாள் சாதிக்கக்கூடிய அழகான ஒரு தலம் இந்த திருநீர்மலை திவ்யதேசம் அப்படின்னு சொல்லியிருக்கார். நீங்கள் திருநீர்மலை வரும்பொழுது இந்த ஆழ்வார் மலைக்கு கட்டாயம் வாங்கும். இப்படி ஒரு சின்ன மலை, இந்த மாதிரி தான் நாங்கள்லாம் ஏறி வந்தோம். இந்த இடத்துல வந்து ஏறி இந்த மலைக்கு வந்துடலாம். திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம் சரணம் சரணம்.